வணக்கம் மக்களே, நாம் இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலை சுற்றியுள்ள மாட வீதி உலா தான் இருக்கும். மாணிக்கவாசகர் வீதி உலா வர்றாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு அவருக்கு குரு பூஜை. அருகிய அமுதுகளில் ஒன்று திருவாசகம். திருவாசகத்தை படித்தால் எலும்பும் உருகும் என்று அதை மொழிபெயர்த்த ஜி போப் சொல்லியிருக்காருங்க. மாணிக்கவாசகர் இந்த வீதி உலா வரும்போது பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. மாணிக்கவாசகர் வீதி உலா வரும்போது கைலாய வாத்தியம் முழங்க அந்த குழுவினர் வரும்போது மெய் சிலிர்ப்பாக இருந்ததுங்க. அந்த காட்சிகளை நீங்களும் பாருங்கள்.
சிவனே போற்றி,
சிவனே போற்றி,
நின்னார் ஒருவர் போற்றி,
இன்னார் ஒருவர் போற்றி,
கல்லார் உரித்த கனியே போற்றி,
இதுவரை இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்த அனைவருக்கும் நன்றி. மேலும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.